அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆன் othuwathan சிறப்புகள். நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள், நிச்சயமாக அது நாளை மறுமையில் அதை ஓதியவருக்கு பரிந்துரை செய்யும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் முஸ்லிம். குர்ஆனை ஓதி அதன்படி அமல் செய்தவரையும் குர்ஆனையும் நாளை மறுமையில் கொண்டு வரப்படும். குர்ஆனின் இரண்டு சூறாக்கள் அல் பக்ரா, ஆல இம்ரான் ஆகி முன்வந்து இரண்டையும் ஓதியவருக்காக அல்லாவிடத்தில் வாதாடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் முஸ்லிம். உங்களில் சிறந்தவர் தானும் அல் குர்ஆனை கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவரே என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் புகாரி. குர்ஆனை உரிய முறையில் ஓதி அதன்படி செயல்பட்டவர் நாளை மறுமையில் சங்கையான உயர்ந்த மலக்குமார்களுடன் இருப்பார். கஷ்டப்பட்டு திக்கி திக்கி ஓதியவருக்கு 2 மடங்கு கூலி கிடைக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் புகாரி. அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து யார் ஒரு எழுத்தை ஓதுகிறாரோ அவருக்கு ஒரு நன்மை கிடைக்கும். அந்த ஒரு நன்மை 10 நன்மையாக்கப்படும். அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்து என்று நான் சொல்ல மாட்டேன். அலிஃப் என்பது ஒரு எழுத்து, லாம் என்பது ஒரு எழுத்து, மீம் என்பது ஒரு எழுத்து என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் திர்மிதி. எவருடைய உள்ளத்தில் குர்ஆனின் கொஞ்சம் கூட உள்ள மனனம் இல்லையோ அவருடைய உள்ளம் பாழடைந்த வீட்டை போல் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் திர்மிதி. குர்ஆனை அல்லாஹ் நமக்கு அருளிய நோக்கம் நாம் அதை படித்து சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதற்குத்தான். ஆனால் முதிய வயதை அடைந்தும் குர்ஆனை ஓதத் தெரியாதவர்கள் நம்மில் பலரும் உள்ளனர். இது கவலை தரக்கூடிய ஒன்றாகும். முதிய வயதாகிவிட்டாலும் குர்ஆனை கற்றுக்கொள்ள முடியும். உங்களை மரணம் வந்தடைவதற்கு முன் குர்ஆனை ஓதத் தெரிந்தவர்களிடம் சென்று குர்ஆனை ஓதத் தெரிந்து கொள்ளுங்கள். புதிதாக இஸ்லாத்தை ஏற்ற சகோதரர்களும் குர்ஆனை சரளமாக ஓதவும் அதன்படி செயல்படவும் செய்கிறார்கள். நாமோ பரம்பரை முஸ்லிம் என்று சொல்லிக்கொண்டு எமது வழிகாட்டியான குர்ஆனை பற்றி எதுவும் தெரியாமல் இருக்கிறோம். முஸ்லிம்களே, தயவு செய்து குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள். குர்ஆனை கற்பது மிகவும் இலகுவானதாகும். மேலும் அவர்கள் இந்த குர்ஆனை ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா? அல்லது அவர்களின் உள்ளங்கள் மீது பூட்டுக்கள் போடப்பட்டுள்ளனவா? அல் குர்ஆன் 47:24.
நாம் இந்த Quran ஐ படித்து விளங்கி அதன்படி செயல்பட வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்படி செய்யாதவர்களின் உள்ளங்கள் மீது பூட்டுக்கள் போடப்பட்டுள்ளனவா என்று கேட்கிறான். அப்படி அவர்களின் உள்ளங்கள் மீது பூட்டுக்கள் போடப்படவில்லையே, ஏன் அதை படித்து செயல்படாமல் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் எம்மை நோக்கி சிந்தனையை தூண்டும் கேள்வியை கேட்கிறான். ஆகவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, Quran ஐ நன்றாக ஓதுங்கள். அதன் கருத்துக்களை தர்ஜமத்துல் Quran இல் விளங்கி படியுங்கள், அதன்படி செயல்படுங்கள். விசேடமாக குர்ஆன் இறங்கிய ரமலான் மாதத்தில் அதிகமாக ஓதுங்கள். ஒரு எழுத்தை ஓதினால் குறைந்தது 10 நன்மை கிடைக்கும். ஒரு நாளைக்கு எத்தனை எழுத்தை படிக்க எமக்கு வாய்ப்பு இருக்கிறது? அதன் நன்மைகளை எம்மால் கணக்கிட முடியுமா? சந்தர்ப்பத்தை தவறவிடாதீர்கள். Quran ஐ படித்து அதன்படி நடந்து ஈருலக வெற்றி பெற அல்லாஹ் நம் அனைவருக்கும் வாய்ப்பளிப்பானாக. வசலாம்.